காமாட்சி நாயுடு என்னோட ஊருன்னு ஒத்துக்க முடியுமா? நான் போய் ஆந்திரால சொல்ல முடியுமா ஏன் ஊருன்னு?
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கியா? என்ன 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 ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வந்து இங்க என்ன கலாய்க்கிறீங்களா?
ஒரு ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா இருக்கு?
டென்ஷனா
மட்டும் வெட்டி வெட்டி இருக்கீங்க. அப்ப இருந்து பாக்குறீங்க என்ன?
எங்க இருந்தோ வந்தவங்கலாம் ஈரோட்டு மண்ணை எடுத்து அள்ளி கொடுத்துட முடியுமா? யார் வீட்டு மண் இது?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எங்க வீட்டு மண்ணுங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
நீங்க வந்தீங்க.
மர்க்கா மர்க்கா சொல்ல.
நீங்க வந்தீங்க.
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
நீங்க இங்க இல்ல, நீங்க வந்து லெமூரியா கண்டத்துல இருந்து இங்க பொழைக்க வந்த
லெமூரியா கண்டத்திலிருந்து நம்ம வந்துட்டோங்கிறாங்க. லெமூரியா கண்டம் இருக்கும்போது தெலுங்கு எங்க இருந்துச்சு?
ஏன் பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
எப்ப நீங்க எல்லாம் பொட்டி கட்டுங்க ஆந்திராவுக்கு அப்படின்னு தமிழகத்துல வந்து
ஆமா. இங்க பாருங்க. உங்களுக்கெல்லாம் இங்க இடம் கொடுத்தது வந்து எங்க நாயக்க மன்னர்களுடைய
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
ஆட்சி காலம்.
நாயக்க மன்னன் எங்க இருந்து வந்தா?
எங்க இருந்து வந்தாரு? வந்தாங்க விஜயநகரத்துல இருந்து வந்தாங்க.
ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே. வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
விஜயநகரம் எங்க இருக்குது?
விஜயநகரம் அப்ப எல்லாம் ஆந்திரா தமிழ்நாடு எல்லாம் ஒன்னா தானே இருந்தது.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
பாருங்க, இந்தியா முழுமைக்குள்ள கிட்டத்தட்ட 80% தெலுங்கருடைய ஆட்சி இருந்தது, புரிஞ்சுக்கோங்க.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
தமிழ்ங்கிறது தனி வார்த்தை இல்ல. திராவிட மொழி குடும்பத்துல அது ஒரு மொழி குடும்பம், அவ்வளவுதான்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஒன்னும் மனசாட்சி படி சொல்லுங்க சார். காமாட்சி நாயுடு இப்படி கத்தி பேசுறாருல, இந்த மூர்த்தி ஒரு தமிழனா போய் ஆந்திரா இப்படி பேச முடியுமா சார்? முடியுமா?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
நீங்க தான் வந்தீங்கன்ற ஒத்துக்கிறீங்களா? கர்நாடகா
நாங்க படையெடுத்து இந்த நாட்டை புடிச்ச ஆண்டவங்க.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
எத்தனை ஆண்டுகள் முன்னாடி வந்துட்டீங்களா? போன் தான் என் தெலுங்குல பேசுறேன், என்ன மாதிரி தமிழ்ல தானே பேசணும்.
தமிழ்ல பேசணும்.
அடையாளத்தை நீ மறந்து தானே இருக்கணும். என் அடையாளத்தோட நீ நிக்கிற.
ஏன் அடையாளத்தை மறக்கணும்?
என்னடா செல்வாக்கு பாரதேசி நாயே, உன் மூஞ்சில இந்த மாதிரி எத்தனை மீசையை நான் பார்த்திருக்கேன் தெரியுமா?
எதுக்குங்க அடையாளத்தை மறக்கணும்? எதுக்கு மறக்கணும்?
உன் அடையாளம் வேறு, என் அடையாளம் வேறு.
உங்க அடையாளம் என்ன அடையாளம் உங்களுக்கு?
நீ என்ன காரணத்திற்காக என்னை வளரவிடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதே காரணத்துக்காக தான் நான் வளர்ந்தே தீரணும்னு நினைக்கிறேன்.
சும்மா இந்த தமிழ் தமிழ்னு பேசுறது, தமிழ் மொழி வந்து
திமுக தான் சார் தமிழ் தமிழ் ஆரம்பத்துல பேசுனது.
அது திமுகவை பாதிக்காதான்னு ஒருத்தர், திமுகவை பாதிக்கிறது தான்டா கட்சியை வச்சிருக்கேன்.
தப்பு சொல்ல, நான் தமிழர்களை தான் தப்பு சொல்றேன். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களை தான் நான் தப்பு சொல்றேன்.
அப்பாவி மாதிரி பரிதாபமா நிக்கிறீங்களேடா. டேய் டேய், நீங்க பெரிய ஆளுங்கடா, கெச்ச கேப் மாதிரிடா நீங்க.
இன்னைக்கு ஜட்ஜ் என்ன சொன்னாரு?
ஏங்க?
வாய் அடக்கி பேசணும்னு சொன்னாரா இல்லையா? ஒரு ஜட்ஜ் சொல்றாரு, high court judge.
I don't care. அப்புறம் உங்களை பல பேர் அக்யூஸ்ட்னு சொன்னாங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
எது? பயங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க. நீங்க என்ன பயம் பயம்னு பயம்.
பிரபாகரனோட உங்களுக்கு உறவு இருக்குல்ல, நான் என்ன சொல்றேன், இப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, உலக அளவில் வந்து நான் உலக அளவு கூட இந்திய அளவில் அந்த இயக்கத்தை தடை பண்ணிருக்காங்களா, உங்க தலைவர்கிட்ட சொல்லி அந்த இயக்கத்தோட தடையை நீக்க சொல்லி ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போடுங்க. அது
எவரோ மாதிரி பண்ணு.